நவராத்திரி விழா ஒன்பது நாள் சிறப்பாக கொண்டாடி முடிச்சாச்சு. அடுத்து தீபாவளி, அதை தொடர்ந்து ஒரு பெரும் விழாவாக வரக்கூடியது கந்தசஷ்டி பெருவிழா. இந்த ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துவங்குகிறது. இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூரசம்ஹாரம், இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுவாமியினுடைய திருக்கல்யாணம். கந்த சஷ்டி துவங்க இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாம சிக்கல் சிங்காரவேலர் கோயில் பற்றி தெரிந்து கொள்ளலாம். கந்த சஷ்டி விழாவிற்கும் இந்த கோவிலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இக்கோவிலில் எழுந்தருளி உள்ள வேல்நெடுங்கண்ணி அம்மையிடம் வேல் வாங்கிச் சென்றுதான் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்வார். அந்த சமயத்தில் ஒரு அற்புத நிகழ்வு நிகழும். முருகன் மீது முத்து முத்தாக வியர்வை துளிகள் அரும்பும். இதனால் இவருக்கு வியர்வை சிந்தும் வேலவர் என்ற பெயரும் உண்டு. இக்கோவில் ஒரு சிவன் கோயில். வெண்ணெய்நாதராக சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிறார். தீயோரை அழித்து நல்லோருக்கு வாழ்வளிக்கும் முருகப்பெருமான் சிங்கார வேலராக வீற்றிருக்கிறார். அசுரர்களைப் போல் உள்ள மனிதர்கள் தரும் துன்பத்தில் இருந்து நல்லோர்களை காக்கும் விதமாக முருகப்பெருமான் அருள் பாலித்து வருகிறார். இக்கோவிலுக்கு சென்று நம் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கூறி மனம் உருகி வேண்டினால் நியாயம் நம் பக்கம் இருக்கும் பட்சத்தில் அனைத்து சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். அது மட்டுமின்றி தீராத நோய்களையும் தீராத வினைகளையும் தீர்த்து வைத்து நம் வாழ்வை சிங்காரமானதாக மாற்றி அருளுவான் இந்த சிக்கல் சிங்காரவேல பெருமாள். இக்கோவில் நாகப்பட்டினத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.